ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நடப்பு நந்தன வருடம் வைகாசி மாதம் 4ஆம் தேதி கிருத்தியா நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மேச ராசியிலிருந்து கிருத்தியா நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு ரிஷப ராசிக்கு குரு பகவான் வந்து Peyarchi ஆகிறார். இந்த குரு பகவானுடைய Peyarchi வந்து மகர ராசிக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் செய்யும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். மகர ராசி வந்து காலபுருஷ தத்துவத்தில் 10வதா வரக்கூடிய ராசி. இந்த மகர ராசி வந்து 12 3க்கு உண்டான குரு பகவான். அப்படியான அந்த குரு உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது இவ்வளோ நாள் 4ஆம் இடத்துல நின்னார். 4ஆம் இடம்ங்கிறது கொஞ்சம் சிக்கலான ஸ்தானம். தருமபுத்திரர் நாளிலே வனவாசம் அப்படி போனதும் அப்படின்னா 4ஆம் இடத்துல குரு வந்து நின்னப்பதான் தர்மபுத்திரர்கள் எல்லாம் வனவாசம் போனாங்க, நாடு நகரத்தை இழந்து போனாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை வந்து 4ல் குரு வந்தப்ப. இப்போ இந்த 4ஆம் இடத்து குரு வந்து கடந்த ஒரு வருஷ காலமாக உங்களுக்கு இருந்தது. இப்போ தான் அது முடிஞ்சிருக்கு. முடிஞ்சு இப்போ 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இயற்கை சுபகிரகம், அதுவும் முழு சுபகிரகம்னு சொல்லக்கூடியது குரு பகவானை மட்டும்தான். அப்படியான அந்த குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறது இப்போ 5வது வீட்டில் போய் உட்கார்றார். உங்கள் ராசிக்கு 5வது வீட்டில் போய் உட்கார்றார். 5வது வீட்டில் போய் உட்காரக்கூடிய கிரகம் பாவகிரகமாக இருந்தாலும் அல்லது சுபகிரகமாக இருந்தாலும் தோஷத்தை செய்யாது, நல்ல பலன் மட்டுமே செய்யும். 5 9க்கு உண்டானவர் சுபர் பாவராயினும் மிஞ்சும் பலன் செய்வர் அப்படிங்கிறது ஒரு கவி. இன்னொரு வகையில் எடுத்துக்கிட்டா லக்னாதிபதி பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதி பாதகம் பண்ண மாட்டான் அப்படின்னு ஒரு கருத்து உண்டு. லக்னாதிபதினு சொல்லக்கூடிய ராசியாதிபதி, பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்ததிபதி, 9ஆம் இடத்ததிபதி, இந்த கிரகங்கள் எல்லாமே பாதகம் எதுவும் செய்யாது எங்கே உட்காந்தாலும். அதே மாதிரி அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி பாதகம், அந்த கிரக ஸ்தானாதிபதிகள் எப்படி பாதகம் செய்யலையோ அது மாதிரி அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கவங்களும் பாதகம் செய்ய மாட்டாங்க. செம்புல பெயநீர் போல அப்படின்னு சொல்லி கணியன் பூங்குன்றனார் சொன்னார் இல்லையா, செம்மண் நிலத்துல விழுந்த மழை தண்ணீர் வந்து அதுவும் சேர்ந்து சிவப்பாயிரும் அப்படின்னு. அது மாதிரி அந்த இடத்துக்கு வந்ததும் அது சுபகிரகமாக இருந்தாலும் பாவகிரகமாக இருந்தாலும் 5ஆம் இடத்துக்கு வந்ததும் நல்ல பலன் ஆயிடும். அந்த வகையில் இப்போ இயற்கையிலேயே நல்ல கிரகமான முழுச்சுபரான குரு பகவான் அவர் போய் உட்கார்றது வந்து 5ஆம் இடத்துல போய் உட்கார்றார். அப்போ 5ல் உட்காந்துருக்கல யோகத்தை செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் பட்ட சிரமங்களுக்கு ஒரு தீர்வு.
அப்போ இந்த குரு பகவானுடைய பயிற்சியை உங்களுக்கு தான் வச்சுக்கோங்க. மகர ராசிக்காரர்களுக்கு 5ல் உட்காந்துருக்கக்கூடிய குரு பகவான்கிறதுனால நிறையா தீர்த்த யாத்திரை, ஸ்தல யாத்திரை, புண்ணிய தீர்த்தமாதல், புகழ் சிறு கோயிலாதல், நன்னிய குளங்களாதல் அப்படின்னா அது மாதிரி கோயில் குளம்லாம் நிறையா போயிட்டு வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு. நீண்ட நாளாக கோவில் காரியங்கள் ஏதாவது செய்யாமல் தடைபட்டு நின்றுச்சுன்னா அந்த காரியங்களெல்லாம் எடுத்து செய்யறதுக்கான அமைப்பு. அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய வழிபாடு நீண்ட நாள் தடைபட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ ஆரம்பித்து செய்யறதுக்கான ஒரு டைம். குலதெய்வம் எதுன்னே தெரியாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எதுங்கிற கண்டுபிடிச்சு தேடி அலைஞ்சது அது எப்போன்னு கண்டுபிடிக்கிறதும் எங்கே இருக்குது என்னவா இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதும் இப்போ இந்த டைமில் நடக்கும். அதே மாதிரி பஞ்சமஸ்தானத்தில் நிற்கிறதுங்கிறதுனால யோகத்தை செய்யக்கூடிய காலம்னு ஒன்று உண்டு. இன்னொன்று வந்து அவர் அஞ்சாம் பார்வையாக பார்க்குறார். பார்க்குற இடத்த விட குரு வந்து உட்காந்துருக்க இடத்த விட பார்க்குற இடத்துக்கு ரொம்ப நல்ல பலன் இருக்கும். அப்போ அவர் அஞ்சாம் பார்வையாக பார்க்குறதுங்கிறது வந்து மகர ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். இதில் ஒரு விசேஷம் என்னன்னா, அஞ்சாம் இடமே வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அஞ்சாம் இடத்துக்கு அஞ்சாம் இடம்ங்கிறது அதுக்கு பூர்வ புண்ணியம், அப்போ பாக்கியஸ்தானம். அப்போ கடமையை செய் பலனை எதிர்பாராதன்னு பகவான் கீதையில சொல்லுவார். அது மாதிரி நம்ம காரியங்களை நம்ம செஞ்சுட்டே இருப்போம், அது பலன் கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிறத அந்த 9ஆம் இடத்தை வச்சு தான் சொல்ல முடியும். ஒரு ஜாதகத்தில் கடுமையாக பாடுபடுவான் சிலர், வாழ்நாள் பூரா பாடுபட்டுட்டே இருப்பாங்க, ஒரே நிலைமையில இருந்துட்டு இருப்பாங்க. சிலர் வந்து அப்படி ஸ்டார்ட் பண்ணல ரொம்ப ஏழ்மையான ஒரு நிலையில ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் போகல பார்த்தீங்கன்னா ரொம்பவே உச்சத்தில் போய் நிற்பாங்க. அது மாதிரியான ஒரு சூழல், அது மாதிரியான ஒரு வளர்ச்சி, அது என்ன எதை வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னா இவங்களுக்கு அந்த பிராப்த கர்மா உண்டா இல்லையா அப்படின்னு. அதான் ஜாதகம் எழுதலையே மேலே எழுதுவாங்க, ஜனனி ஜன்ம சௌக்கியனாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியனாம் லிக்கியதே ஜன்ம பத்திரிகா ஸ்வஸ்தி ஸ்ரீ. ஜென்மாந்திரங்களில் இந்த ஜாதகன் செய்த நல்வினை தீவினைகளின் பொருட்டு அந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக இப்பிறப்பில் பிறப்பெடுத்துள்ள இந்த ஜாதகனை இந்த பிறப்பில் அனுபவிக்கும் நல்வினை தீவினைகளை அறியும் பொருட்டு இந்த ஜனன பத்திரம் எழுதப்படுகிறதுன்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஜாதகம்னு எழுதுவாங்க. ஜாதகம்னா என்ன அப்படின்னு எழுதுறது. அப்ப இந்த 9ஆம் இடத்துல அந்த பாக்கியம் இருக்காங்கிறது தெரியும். அப்போ 9ஆம் இடத்தை இப்ப பாக்குறதுனால அந்த பாக்கியம் கைகூடி வரும் உங்களுக்கு. அந்த மாதிரியான அமைப்பு இருக்கையில அஞ்சாம் இடத்தை வந்து அஞ்சாம் பார்வையா குரு பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கறது. ரெண்டாவது வந்து அஞ்சாம் இடத்துலயே வேற உட்காந்துருக்காரு. அப்ப ரெண்டு புண்ணிய ஸ்தானங்களும் உங்க குருவனுடைய அந்த பிடிக்குள்ள வந்து நிற்கிறதுங்கிறது ரொம்பவே யோகமான அமைப்பு. இது மட்டும் இல்லாம அந்த குரு பகவான் வந்து ஏழாம் பார்வையா பார்க்கிறார். அஞ்சாம் பார்வையா பார்க்குற மாதிரி ஏழாம் பார்வையா லாபஸ்தானத்தை பார்க்கிறார். சரி, அந்த லாபத்தை பார்க்குற குரு பகவான் பொருளாதாரத்துல நிறைய விருத்தியை பண்ணுவார், லாபத்தை கொடுப்பார். ஏன்னா தனகாரகன் இல்லையா குரு, தனத்துக்கு அதிபதி. குரு குறிக்கக்கூடிய உலோகமே தங்கம்.
அப்போ தனத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுங்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு வந்து சொத்து சுகம் சேர்றது, வீடு வாசல் சேர்றது அல்லது வீடு வாசல் கட்டுறதுங்கிற மாதிரியான அமைப்பு. அதே மாதிரி நிறைய பிளான் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு விவசாய நிலம் வாங்கணும், அதில் வந்து ஒரு சின்ன ஒரு அவுட் ஹவுஸ் மாதிரி ஒன்று கட்டிக்கணும், காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும், அதில் ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும், 10-15 தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும், அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் விழ வேணும், பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேணும். பாரதியார் பாடினார் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு கனவுல இருப்பாங்க. அந்த மாதிரியான ஆள்களுக்கு எல்லாமே இந்த நடப்பு பீரியட்ல அந்த யோகத்தை செய்யும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இதுல உண்டு. அப்ப 5ஆம் இடத்தை பார்க்கறதுங்கிறது யோகம், 5ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது யோகம், 9ஆம் இடத்தை பார்க்கறதுங்கிறதோ அல்லது 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறதோ குரு பகவான் இருக்கிறது யோகம். அது மட்டும் இல்லாம இந்த குரு பகவான் வந்து 9ஆம் பார்வையா பார்க்கறது உங்க ராசியவே பார்த்துறார். குருவார்த்தா கோடி குற்ற நீங்கும்ன்றான். சந்திரன் நிற்கக்கூடிய ராசியவோ ஜென்ம லக்னத்தையோ குரு பகவான் பார்த்தா அதுக்கு தனி யோகபாவம் உண்டு. உறைந்திட பிறைநில் வீட்டை, சந்திரன் நிற்கக்கூடிய வீட்டை உறைந்திட பிறைநில் வீட்டை உத்தமர் குருவே வார்க்கில் அரைந்திட ஜென்மமேனும் அங்கனம் குருவே நோக்கில் நிறைபெறும் ஆயுளோடு நேர்வர திருவினோடு வரைநிகழ் நிலத்தினோடு சென்னல் சேர் பூமியோடு சித்திரம் மாடகூடம் உன்னத வாகனங்களோடு உயர்வர வாழ்வான் முனியனா. அப்படி ஒரு யோக வாக்கியம் உண்டு. இப்ப இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னால மகர ராசிக்காரங்களுக்கு பாருங்க, 9ஆம் இடத்துல சனீஸ்வரன் நின்றுட்டு இருந்தார். உடன் ஜென்ம லக்னத்திற்கு 9, 5, 10 முடவன் சேய் ரவி இந்த மூவரில் ஒருவர் நிற்கில் திடமுறும் பிதாவு கீனம் அப்படின்றான். தகப்பனாருக்கு முடியாம போனோம்ன்றது. இப்ப குரு வந்து தகப்பனார் ஸ்தானத்தை பார்த்துறாரு, ஆட்டோமேட்டிக்கா தகப்பனாருக்கு நல்லா இருக்கும். அப்ப தந்தையாரனுடைய உடல் நலம் முடியாம இருந்தவங்களுக்கு அப்பாவுடைய உடல் நலம் வந்து நல்லாவே விருத்தி அடையும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. சரி, தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ராசியவே பார்க்குது. சென்னல் சேர் பூமியோடு சித்திரம் மாடகூடம், பெரிய அளவில் பொருளாதார விருத்தி, சொத்து சுகம் சேர்க்கை உண்டு. 5ஆம் இடத்தை பார்க்கிறார். பூர்வீகத்துக்காக சண்டை கட்டிட்டு கிடப்பாங்க சிலர். அந்த நடுப்புலிக்காக எடப்புலியை வித்து, எடப்புலிக்காக நடுப்புலியை வித்து செலவு பண்றதுன்னு சொல்லி ஒரு சொல்லடை உண்டு, அதாவது கிராமப்புறங்களில். அது மாதிரி இந்த சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க, சொத்து சம்பந்தமாக பிரச்சனை பண்ணிட்டு இருந்தவங்க, அதுலேயும் பங்காளிகளுக்கு இடையில பிரச்சனை, அண்ணன் தம்பிகளுக்கு இடையில பிரச்சனை, இதெல்லாமே வந்து ஒரு தீர்வுக்கு வரணுன்ற மாதிரியான அமைப்பு. எப்படி தீர்வு? ஒன்று நல்ல விதமாக தீர்வாகி அவங்க நல்ல விதமாக பேசி நல்ல விதமாக பிரிச்சுக்கலாம், அல்லது எதுவுமே வேணான்ட்டு ஒருத்தர் ஒதுங்கியே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வகையில் ஏதாவது ஒரு வகையில் நல்ல விதமான தீர்வுகள் ஏற்படணுன்ற மாதிரியான அமைப்பு அந்த 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய குரு பகவானும் 9ஆம் இடத்துல நிற்கக்கூடிய 9ஆம் இடத்தை பார்க்கறதுங்கிறதுனால, கன்னியை பார்க்கறதுங்கிறதுனால பொருளாதார விருத்திங்கிறது மட்டும் இல்லாமல் நீண்ட நாள் திருமணம் தடைபட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் கைகூடி வருங்கிறதும், அதே மாதிரி லாபஸ்தானத்தை பார்க்கறதுங்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் லாபத்தை பார்க்கறதுங்கிறதுனால நிச்சயமாக வந்து இந்த பெண்களாக இருந்தாங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், ஆடை அணிகலன் சேர்க்கை இதெல்லாமே நடக்கும். அதே இது வந்து படிச்சுட்டு இப்போ வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா நம்ம தாய்நாட்டுக்கு வந்துட்டு திருப்பியும் போகிறதுக்கான ஒரு நேரங்காலம் உண்டு, நீண்ட நாள் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு. சரி, நாங்கள் வந்து ஆன்சைட்டில் போயிருக்கோம், இப்போ தான் போயிருக்கோம், வந்து ஒரு வருஷம்தான் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மீண்டும் அடுத்து இன்னொரு நாட்டுக்கு போகிறதுக்கான அமைப்பு உங்களுக்கு கைகூடிரும். சரி, இப்போ நாங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம், இந்த கம்பெனி வந்து அதுவும் திருப்திகரமாக இல்லை, அல்லது நாங்களும் திருப்திகரமாக இல்லை, ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவ்வளோவா இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு செட்டப் இருந்ததுன்னா அடுத்து உங்களுக்கு நல்லதொரு வேலை கிடைக்கும். அந்த வேலையெல்லாம் நல்லதொரு சம்பாத்தியமும் கிடைக்கும். இப்போ நீங்கள் நார்மலாக வாங்கிட்டு இருக்கிறத விட கூடுதலான ஒரு வருமானமும் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பதவியும் கிடைக்கணுன்ற மாதிரியான அமைப்பு. அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கிறதுக்கான நேரம். ஆயுள் அனுகிரகத்தை நல்லபடியாக கொடுத்து வச்சிருக்கு. எது? ராசியை பார்க்கறதுங்கிறதுனால. அப்போ இந்த வெளிநாட்டுக்கு படிக்க போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இனிமேல் அந்த விசா கிடைக்கிறதுங்கிறது, பாஸ்போர்ட் கிடைக்கிறதுங்கிறது, அட்மிஷன் கிடைக்கிறது அத்தனையும் நடக்கும். அதுக்கான அமைப்பு இந்த மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏன்னா பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுல அவங்க விரும்பினது கிடைக்கும். அதே மாதிரி பஞ்சமஸ்தானத்தை பார்க்கறதுல உயர்கல்வி அமையும், பஞ்சமஸ்தானத்தில் உட்காந்துருக்கனால. அதே மாதிரி லாபஸ்தானத்தை பார்க்குறாரு இல்லையா, அதனால இவங்க வந்து வெளியில போய் படிக்கிறதுனால இப்போ வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்காக முயற்சி பண்ணீங்கன்னா படிப்பு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும், இன்னொரு பக்கத்தில் வந்து வருமானம் அது பாட்டுக்கு வந்துட்டு இருக்கும். வேலையும் செய்வீங்க, அதில் வருமானமும் வந்துட்டு இருக்கும். இந்த மாடு மேய்ச்ச மாதிரியும் ஆச்சு, மச்சானுக்கு பொண்ணு பார்த்த மாதிரியும் ஆச்சுன்றாங்க இல்லையா, அது மாதிரியான அமைப்பு. அப்போ ரெண்டு வகையிலையும் வந்து உங்களுக்கு பொருளாதார விருத்தியும் உண்டு, கல்வியிலையும் விருத்தி உண்டு. அது மட்டும் இல்லாமல் சுயதொழிலில் இருக்கிறவங்களுக்கு வெளியில் வந்து இப்போ ஃபண்டு ஏதாவது கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு கடகடன் அது வந்து சேரும். அது மாதிரியான ஒரு அமைப்பு. ஒரு லோன் கேட்டிருந்தாலுமே வரும். நாங்கள் ஏற்கனவே லோன்லாம் வாங்கி வச்சுருக்கோமாப்பா, அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாத, இப்போ இருக்கிற லோனுக்கு என்ன செய்யலாம் அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கு பதில் என்னென்னா, நிச்சயமாக பழைய கடன்கள் எல்லாம் அடபடும், புதுசாக கடன் வரும். அது என்ன புதுசாக கடன் வரும்? 10ல் சனீஸ்வரன் நிற்கிறார்ல உச்சம் பெற்று, அதனால் தொழிலுக்காக உங்களை மேலும் மேலும் இன்வெஸ்ட் பண்ண வச்சுக்கிட்டே இருப்பார். அதனால் பழைய கடன்கள் ஒரு பக்கம் அடபடும், புதிய கடன்கள் ஒரு பக்கம் வரும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் புதுவதன்று உலகத்து இயற்கை. அது மாதிரி. அப்போ பொதுவாகவே வந்து மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உயர்கல்வி அமையுங்கிறதும், பொருளாதாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய சம்பாதிப்பாங்கங்கிற மாதிரியான அமைப்பும், கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போய் வரணுன்ற மாதிரியான யோக பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பும் இந்த குரு பகவானுடைய Peyarchi, நந்தன வருட குரு பகவானுடைய Peyarchi மகர ராசிக்காரங்களுக்கு நிரம்பவே யோக பலன் செய்யும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு.
அப்போ இப்போ 10ல் நிற்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய உக்கிரத்தை குறைக்கும். ஏன்னா சனீஸ்வரன் உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது 12 7 8 9 10 5 4 2 1 தான் இருக்கிறதே 12 கட்டம். அதில் 9 கட்டத்தில் சனீஸ்வரன் போய் உட்காந்தாருனாக்கும் சரி இருக்காதுன்னு சொல்லுன்னு சொல்லிட்டான். அதில் ஒரு கட்டம் தான் இப்போ 10ஆம் இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கார். ராசிக்கு 10ஆம் இடத்துல சனீஸ்வரன் நின்றுட்டு இருக்கார். அந்த சனி பகவானுடைய உக்கிரத்தை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த குரு பகவானுக்கு உண்டு. அப்ப இந்த நந்தன வருட குரு பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது வந்து மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே விசேஷத்தை செய்யணுன்ற மாதிரியான அமைப்பு இருக்கிறது. அதுலேயும் இன்னும் ஒரு பலன் கூட சேர்த்து சொல்லலாம். இந்த சொந்தத்தில் மாப்பிள்ளை இருக்கும், பொண்ணு இருக்கும், எங்களுக்கு இங்கே கொடுக்க பிரியம் இல்லாமா, எங்களுக்கு இங்கே கட்ட பிரியம் இல்லாமா, இப்படி ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்துட்டு நிற்கிறாங்க பாருங்க, இதெல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு, சுபகாரியங்கள் தடையின்றி நடைபெறுங்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த நந்தன வருட குரு பெயர்ச்சி மகர ராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். அப்போ குரு பெயர்ச்சியில் எல்லா நலமும் வளமும் பெற்று மகர ராசிக்காரங்கள் வாழணும்னு உங்களோட சேர்ந்து நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் புசியுமாம், தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன மாதிரி எல்லோருக்கும் சிறப்பாக இருக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். அப்போ இந்த மகர ராசிக்காரங்க வந்து ஆள் போல் தழை தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க்கை என வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.